செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் நாம் அதிமுக்கிய T N P S C இருபது வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். நேரத்தை வீணடிக்காமல் முதல் வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. பொது நல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டது? அமெரிக்கா. பொதுநல வழக்கு முதன் முதலாக அமெரிக்க நாட்டில்தான் கொண்டு வரப்பட்டது. இரண்டாவது வினா பாருங்கள், மிக மிக முக்கியமான வினா. இடதுபுறத்திலே ஆதார் சட்டம், நிதி ஆயோக், I R D A சட்டம், ட்ராய் சட்டம் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினாறு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு, நிதி ஆயோக் இரண்டாயிரத்தி பதினைந்து, I R D A சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ட்ராய் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. ஆப்ஷன் ஏ நான்கு மூன்று இரண்டு ஒன்று. மூன்றாவது அதிமுக்கிய வினா, இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு, இந்த வார்த்தைகளை கூறியவர் யார்? இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு, இந்த வார்த்தைகளை கூறியவர் சுப்பிரமணிய பாரதி. நான்காவது வினா, பின்வரும் கூற்றினை கூறியவர் யார்? வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு. வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு என்று கூறியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அடுத்த வினா உங்கள் திரையில, கீழ் வருவனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு. கீழ் வருவனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டு ஆகும். அது எந்த கல்வெட்டு? அது திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. ஆறாவது வினா உங்கள் திரையில, இடதுபுறத்திலே புலவர்கள், வலதுபுறத்திலே அவர்கள் பகுதிகளுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே மருதனார், வங்கனார், காடனார், சுந்தரத்தனார் என்றும், வலதுபுறத்திலே ஒரகடம் அதாவது செங்கை, இடைக்காடு தற்போது குமரி, ஆலங்குடி தற்போது புதுக்கோட்டை, குறுங்குடி தற்போது நெல்லை. மீண்டும் ஒரு முறை பாருங்கள். இடதுபுறத்திலே புலவர்களாக மருதனார், வங்கனார், காடனார், சுந்தரனத்தார் சுந்தரனத்தார் என்றும், வலதுபுறத்திலே ஒரகடம் தற்போதைய செங்கை, இடைக்காடு குமரி, ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம், குறுங்குடி நெல்லை மாவட்டம். ஒரகடம் செங்கை மாவட்டத்திலே இருக்கிறது, இடைக்காடு குமரி மாவட்டத்திலே இருக்கிறது, ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருக்கிறது, குறுங்குடி நெல்லை மாவட்டத்திலே இருக்கிறது. இதில் கீழ்கண்டதை பொருத்தி சரியான விடையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதில் பொருந்திய விடை எது என்றால் மருதனார் குறுங்குடி நெல்லை மாவட்டம், வங்கனார் ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம். காடனார் இடைக்காடு குமரி மாவட்டம். சுந்தரத்தனார் ஒரகடம் செங்கை மாவட்டம். எனவே நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்பது இதற்கு சரியான விடை. அடுத்து ஏழாவது வினா உங்கள் திரையிலே வரிசை ஒன்றை இரண்டுடன் பொருத்த வேண்டும். வரிசை ஒன்றிலே படைப்புகள், வரிசை இரண்டிலே ஆசிரியர்களுமாக கொடுக்கப்படுகிறது. வரிசை ஒன்றை பொறுத்தவரை பெரிய புராணம், கொன்றைவேந்தன், கலிங்கத்துப்பரணி, மதுரா விஜயம் என்றும், வரிசை இரண்டிலே ஆசிரியர்களாக ஔவையார், ஜெயங்கொண்டார், கங்காதேவி, சேக்கிழார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியான விடை பெரிய புராணம் சேக்கிழார், கொன்றைவேந்தன் ஔவையார், கலிங்கத்துப்பரணி ஜெயங்கொண்டார், மதுரா விஜயம் கங்காதேவி. எனவே நான்கு ஒன்று இரண்டு மூன்று, நான்கு ஒன்று இரண்டு மூன்று சரியான விடை. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் பாரதிதாசனிடம் தொடர்பில்லாத நூல் எது? கீழ்கண்ட நூல்களுள் பாரதிதாசனுடன் தொடர்பில்லாத நூல் எது? மலரும் மாலையும். பொய்மையும் வாய்மை இடத்த டேஸ் மற்றும் புறந்தூய்மை நீராலமைவு மகத்துண்மை டேஸ் இவ்விரண்டு குறள்களையும் ஒரு சேர மனதில் கொண்டு கீழ்கண்ட எந்த விளைவு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளதாக கருதுவீர்? பாருங்கள், பொய்மை வாய்மை, அது மட்டுமல்ல புறந்தூய்மை நீராலமைவு மகந்தூய்மை, இவை இரண்டிலுமே இந்த இரண்டு குறள்களையும் ஒரு சேர மனதில் வைத்துக் கொண்டு எந்த விளைவு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளதாக கருதுவீர்கள் என்றால் வாய்மை. எனவே திருக்குறளை பொறுத்தவரை இந்த முறை அதிக வினாக்கள் வர இருக்கிறது ஜி கே பகுதியிலே. எனவே திருக்குறளை நன்கு ஆழ்ந்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாவது வினா, சட்டமும் விதிகளும் மக்களுக்காகத்தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர் யார்? சட்டமும் விதிகளும் மக்களுக்காகத்தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர் காமராசர். சட்டமும் விதிகளும் மக்களுக்காகத்தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர் காமராசர். பதினொன்றாவது வினா, இடதுபுறத்திலே பட்டியல் ஒன்று, வலதுபுறத்திலே பட்டியல் இரண்டுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பட்டியல் ஒன்றிலே திட்டம், பட்டியல் இரண்டிலே அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அமைச்சகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே சுவஜல் திட்டம், சமக்ரா சிக்ஷா, சேவா போஜ் யோஜனா, சம்பூர்ணா பீமா கிராம் யோஜனா என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே பண்பாட்டு அமைச்சகம், மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம், தகவல் தொடர்பு அமைச்சகம், குடிநீர் மற்றும் சுகாதார அமைச்சகம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்தினோமே என்றால் சுவஜல் திட்டம் குடிநீர் மற்றும் சுகாதாரம், சமக்ரா சிக்ஷா திட்டம் மனிதவள மேம்பாடு நேரடியாகவே பொருந்திருக்கிறது. சேவா போஜ் யோஜனா பண்பாட்டு அமைச்சகம், சம்பூர்ண பீமா கிராம் யோஜனா தகவல் தொடர்பு. எனவே நான்கு இரண்டு ஒன்று மூன்று இதற்கு சரியான விடை.
அடுத்த வினா, கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? கொடிவேரி அணை பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. கொடிவேரி அணை பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அடுத்த வினா உங்கள் திரையிலே, தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா, அதாவது ஆனைமலை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள மாவட்டம் அல்லது மாவட்டங்கள் எது? தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா மற்றும் இந்த ஆனைமலை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள மாவட்டம் மாவட்டங்கள் கோயமுத்தூர் மற்றும் திருப்பூர். கோயமுத்தூர் மற்றும் திருப்பூர். பதினான்காவது வினா உங்கள் திரையிலே, கோடிட்ட இடத்தை நிரப்ப வேண்டும். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலன். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அடுத்த வினா உங்கள் திரையில, மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டில் தமிழக அரசு டேஷ் சதவீதம் அளித்து உறுதி செய்துள்ளது. மாற்றுத்திறனாளிக்கான வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டில் தமிழக அரசு மூன்று சதவீதம் அளித்து உறுதி செய்துள்ளது. பதினாறாவது வினா, திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூலின் ஆசிரியர் க த திருநாவுக்கரசு. பிள்ளை தமிழ் பருவங்களுள் அம்மானை பருவத்திற்குரிய காலம் எது? பிள்ளை தமிழ் பருவங்களுள் அம்மானை பருவத்திற்குரிய காலம் பத்தொன்பது முதல் இருபது வயது. அடுத்த அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, டெல்லி சுல்தானிய மன்னர்களில் காஷ்மீரின் அக்பர் என்று அழைக்கப்பட்டவரின் பெயரை குறிப்பிடுக. டெல்லி சுல்தானிய மன்னர்களில் காஷ்மீரின் அக்பர் என்று அழைக்கப்பட்டவரின் பெயர் ஜியாவுதீன் அபிதீன். ஜியாவுதீன் அபிதீன் தான் காஷ்மீரின் அக்பர் என்று அழைக்கப்பட்டவர். அடுத்த அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, ஆயிரத்தி எழுநூத்தி ஏழில் அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணை ஏறியவர் யார்? ஆயிரத்தி எழுநூத்தி ஏழில் அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணை ஏறியவர் முதலாம் பகதூர் ஷா, பகதூர் ஷா ஒன்று. இந்த இன்றைய இறுதி வினா, அதாவது அதிமுக்கிய வினாவினுடைய தினந்தோறும் பார்த்து வருகிறோம். அந்த சேனலை பார்த்து வருவதற்கு தெரியும். இந்த இருபது வினாக்கள் தொடர்ந்தும் நமது சேனலை அப்லோட் செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்தும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்துக்கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். இதோ உங்கள் திரையிலே இன்றைய அதிமுக்கிய வினா, இறுதி வினா, இருபதாவது வினா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை யாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் உங்களை அற்புதமான ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.